ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நம்ம IRK family சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகே, இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து கொஞ்சம் ஸ்லோ தாங்க. ஏன்னா தீபாவளி வந்து ஆரம்பித்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை சரியாக ஸ்டார்ட் பண்ணாமல் தான் இருக்காங்க. யாரெல்லாம் திருப்பூரில் இருக்கீங்க, கம்பெனி வேலைக்கு போய்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேலை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பிக் பாஸ் பற்றி தான் ஒரு சின்ன வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது வந்து ட்ரோல் மாதிரியும் இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிற கண்டெஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலரை பற்றி நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள்லாம் வேலைக்கு போய்கிட்டே வந்து பிக் பாஸ் பார்க்குறதுக்குலாம் உங்களுக்கு 1 hour time கிடைக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருக்கட்டும், காலையில் 10 மணிக்கு சீரியல் ஆரம்பித்தாங்கன்னா ராத்திரி 10 மணி வரைக்கும் பார்க்குறவங்களாம் நான் ஸ்டாப்பாக பார்க்குறவங்க இப்போ வரைக்கும் இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சீரியல் ட்ரோலில் போயிடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையில் இப்போ 9 மணிக்கு வேலைக்கு போயிட்டோம், நைட்டு ஈவினிங் வந்து 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வரோம் அப்படின்னா நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு மொபைலில் ஒன்று வேணுமில்ல. ஆல்ரெடி யூடியூப்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இது ஒரு ஷோவை வந்து எப்போயாவது ஒரு டைம் கொண்டுட்டு வராங்க அப்படின்றம்போது நம்ம டிவியில் பார்க்குற கண்டெஸ்டண்ட்டு, சீரியலில் பார்க்குற ஆக்ட்ரஸ்ஸு, மூவியில் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஒரிஜினல் ஃபேஸியெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம பார்த்துக்கிறதுல ஒரு சின்ன ஆர்வம், அவ்வளோதான். அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது தான் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மெயின் கண்டெஸ்டன்ட், அதாவது இந்த சீசன் பிக் பாஸ் 9 வந்து ரொம்பவே அதிர வைக்கிற ஒரு கண்டெஸ்டன்ட், அது யார் அப்படின்றத நீங்கள் தம்ப்லைனில் பார்த்தே தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் எவிக்சன் ப்ராசஸில் வந்து நமக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து பார்த்திங்கன்னா எலிமினேட்டட் ஆகிட்டாரு. அதை வந்து வெளியில் போயிட்டு நம்ம ட்ரோல் வீடியோஸ்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க தமிழக மக்கள் வந்து. ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி தான் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வாரம் 6 வாரம் ஸ்டார்ட் ஆகும்போதே வந்து யார் டைட்டில் வின்னருக்கு இருப்பாங்க, யார் வந்து உள்ள நேச்சுரலாக ஒரிஜினல் ஃபேஸ் காட்டி விளையாடுறாங்க, கேம் சூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் இதுக்குள்ளே யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, அது மட்டும் இல்லாமல் ஒயில்டு கார்டுலேருந்து உள்ளே வந்தாங்க, சீரியல் ஆக்ட்ரஸாக 3 பேர் வந்தாங்க, அவங்களில் யார் இப்போ வரைக்கும் ரியலாக இருக்காங்க அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சிக்கவே முடியல. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்கிற கண்டென்ஸ்டில் ஒரு டேஞ்சரான ஒரு ஆளுன்னு சொல்லக்கூடிய இந்த விஜே பார்வதி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் தான் இருக்காங்க. ட்ரெண்டிங்கில் இருக்காங்க அப்படின்றத விட தமிழக மக்கள்கிட்ட அவங்களுக்கு ஒரு பேடான ஃபீட்பேக் தான் இப்போ வரைக்குமே வெளியில் இருக்குது.
அவங்க எப்படி விளையாடுறாங்க அப்படின்றது வந்து வெளியில் வந்து பார்க்குற நமக்கு தான் வந்து தெரியும். அவங்க நினச்சிட்டு இருக்காங்க நம்ம தான் ஒரிஜினல் ஃபேஸ் காட்டி நம்ம தான் ரியலாக விளையாடுறோம், கத்தி சண்டை போட்டு நம்மளுடைய ரியல் ஃபேஸை வந்து ஒருத்தவங்க கிட்ட காமிச்சிக்கிட்டா நம்ம நல்லவங்க, இப்போ மக்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னுலாம் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி தான் அவங்க விளையாண்டுட்டும் இருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் அவங்களுக்கு நடந்த அந்த ஐ ஆக்சிடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு அவங்க மேலே ஒரு துளி அளவு கூட ஒரு இரக்கம் அப்படின்றதே வரல. பார்க்கலாம் நல்லா அவள் அடி வாங்கட்டும் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து அவங்களுடைய ஹேபிட்டும் இருந்துச்சு. பட் அதை வந்து இந்த வாரம் விஜய் சேதுபதி சார் வந்து அதை பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சபரியை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மாதிரி அவரை அதை குறும்படம் போட்டு காமிச்சதுனால அவங்க வந்து அதில் கொஞ்சம் அஃபெக்டட் ஆகிட்டாங்க. பட் அவங்க வந்து இந்த வாரம் கொஞ்சம் ரியலாக இருக்காங்க அப்படின்றத பற்றி நமக்கு தெரிஞ்சுது. ஆனால் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஜே பார்வதி இன்னுமே திருந்தாத மாதிரி தான் இருக்காங்க. இப்போ வரைக்கும் திவாகர் வந்து உள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்க கூட ஒரு கம்பேனியன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு எல்லாரையும் பற்றியும் கோலு மூட்டிக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை, வெளியில் போயிருச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் பாருங்கள், அந்த விஜே பார்வதி எவிக்டட் ஆனப்போ திவாகரை நினச்சி அழுதது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபேஸில் அப்பட்டமாக தெரியுது. அது முழுக்க முழுக்க 100% நடிப்பு அப்படின்றது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளியிலலாம் வந்து அவங்க ட்ரோலெல்லாம் பார்த்துட்டாங்கன்னா அப்படியே வியப்பூட்டுற அளவுக்கு தான் அவங்களுக்கு ஆயிரும். அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாயிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் வந்து ஒரு சில இன்சிடெண்ட்டை உள்ளேருந்து வீடியோ கிளிப் பண்ணி எடுத்து போடலாம் அப்படின்னு தான் பார்க்குறேன். பட் அது நமக்கு வந்து காப்பிரைட் ஃபீல்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அது கொஞ்சம் பிரச்சனையாயிரும். அதனால தான் யாரெல்லாம் பிக் பாஸ் வந்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த சீசன் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் அன்இன்ட்ரெஸ்டடாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற கண்டெஸ்டன்ட் வந்து நம்ம வெளியில் பார்க்குற ஒரு சில யூடியூபர்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சீரியல் ஆக்ட்ரஸும் இருக்காங்க. அதனால வந்து நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க அப்படின்றது எனக்கு வந்து உண்மையாகவே இந்த சீசன் 9 வரைக்கும் நடந்ததில் அர்ச்சனா வர்சன் ஒன்று, அது ஒன்று ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஆரி அர்ஜுனன் விளையாண்ட அந்த ஒரு சீசன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். கடைசி வரைக்கும் அவருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சப்போர்ட்டட் இருந்தது. ஆனால் இந்த சீசனில் வந்து நம்ம யாரை டைட்டில் வின்னர் அப்படின்றத கெஸ் பண்ணுறதுக்கே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. அப்படின்றப்போ இந்த சீசனுக்குள்ளே போட்டவங்க எல்லாரையுமே வந்து எப்படி சூஸ் பண்ணி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றதுமே ஒரு கன்ஃபியூசன் தாங்க. ஏன்னா பிக் பாஸையே வந்து அலற வைக்கிறாங்க. பிக் பாஸையே வந்து பார்த்திங்கன்னா என் மானத்தை வாங்கிடாதீங்க, என்னோட மானத்தை கப்பலை ஏற்றிடாதீங்க அப்படின்ற அளவுக்கு அவரே ஃபீல் பண்ணி பேசுகிற அளவுக்கு இந்த கண்டெஸ்டன்ட் உள்ளே வந்து கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம ஏன் நான் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தாங்க, ஆர்வம் தான். அவங்க வெளியில் இருக்கிறதுக்கு அவங்க உள்ளே போய் நேச்சுரலாக இன்டர்நேஷ்னல் சேனல் வந்து எல்லாத்துலேயுமே டெலிகாஸ்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் அவங்க எப்படி விளையாடுறாங்க, இவங்களுடைய ஒரிஜினல் ஃபேஸ் வந்து உள்ளே எப்படி இருக்குது, இவங்க வெளியில் உண்மையாகவே இப்படி இதுதான் ரியல் கேரக்டரா அப்படின்றது தான் அதில் காமிக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு சீசன் பிக் பாஸாக இருந்தால் நீங்கள் வந்து நிறைய பிக் பாஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா உள்ளே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சில தகுதியான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நிறைய சாதிக்கக்கூடியவங்க வெளியில் இப்போ வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் எவிக்ஷனான அந்த பிரவீன் துஷார் விஷயத்துலலாம் வந்து தமிழக மக்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியம்தான். எப்படிடா இவங்கெல்லாம் போனாங்க, அவங்க நல்லா தானே கேம் விளையாடுறாங்க அப்படின்ற. இதில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியோட ட்ராஜடியும் நிறைய இருக்குங்க. ஏன்னா மக்கள் எவ்வளோ தான் ஓட்டு போட்டாலும் உள்ளே வந்து என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் வந்து இந்த பிக் பாஸ் சீசனை அடுத்த டைம் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் திறமையான ஆட்களாக பார்த்து உள்ள அவங்க தகுதியாக இருக்காங்களா அப்படின்ற சீரியல் ஆக்ட்ரஸ்ஸு, சினிமா ஆக்ட்ரஸ் அவங்களாம் வந்து ஆல்ரெடி வேறு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி நல்ல ஒரு ஸ்டேஜில் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ வரைக்கும் வந்து நிறைய பேர் சாதிக்கிறவங்கள உள்ளே விட்டு இவங்க நிறைய ட்ரை பண்ணாங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் அந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஜே பார்வதி வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தான் திவாகர் இல்லாமல் உள்ளே வந்து எல்லார் கூடயும் எப்படி வந்து இன்னும் வந்து பச்சோந்தியாக பழகி இன்னும் வந்து ஆட்டத்தை எப்படி கொண்டுட்டு போக போகிறாங்க அப்படின்றது இனிமேல் தான் ஆட்டம் சூடு பிடிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒயில்டு கார்டில் உள்ளே வந்த அந்த 4 கண்டெஸ்டன்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அமித் வந்து அவர் ஒரு தனி கேம் வந்து செல்ஃப் கான்ஃபிடெண்ட்டாக விளையாண்டுட்டுருக்காரு. அது போக இந்த ஒயில்டு கார்டில் வந்த இந்த 3 பேர் திவ்யா, பிரஜன், அவங்க ஒய்ஃப் சாண்ட்ரா அப்படின்ற வந்தவங்க வந்து அவங்க ஒரு கேமை ப்ளே பண்ணி அவங்க ஒரு செட் ஆஃப் குரூப்பை இது பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே வந்து விஜே பார்வதி, திவாகர் இவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி தான் அவங்க அவ்வளோ இது பண்ணினாங்க. ஆனால் இப்போ அவங்க கூடயே போய் அவங்க கூட்டணி வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கணிப்புப்படி ஒயில்டு கார்டில் வந்தவங்க யாருமே இப்போ வரைக்கும் ரியலாக விளையாடல. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் இப்போ வரைக்கும் உள்ளே விளையாண்டுட்டு இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபு சப்போர்ட்டாக இருக்கிறதும், ஹஸ்பண்டுக்கு ஒன்றுனா ஒய்ஃபு வந்து ரொம்ப கிரெஞ்சியாக விளையாடுறதும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு அன்ஃபேராக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் வந்து இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு அவருடைய கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டார். அவர் நல்ல ஒரு மைண்டு தாட்டில் எல்லார்கிட்டையும் ஒரு சரிசமமாக பழகுற விதத்தில் வந்து அவர் ஓரளவுக்கு இப்போது வெளியில் வந்து ஒரு சில விஷயங்கள் வெளியில் அவருக்குள்ளே இருந்து பொங்கி எழுந்து வருது. இனி அவருடைய ஆட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு உள்ளே விளையாடுற எந்த ஒரு கண்டெஸ்டண்ட்டும் ரியலாக விளையாடுற மாதிரி எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாராவது பிக் பாஸ் பார்க்குறதா இருந்தால் உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி வந்து போடுறதுக்கு எந்த ஒரு கண்டென்ட்டும் கிடைக்கல. டைம் கிடைச்சதுனால பிக் பாஸை பற்றி ஒரு ரிவ்யூஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பிக் பாஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்டில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். Tata, bye bye.